புதன்கிழமை என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க செய்யணும்?
பொதுவாக புதன்கிழமை ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு புத்தி சாதுரியம்ங்கிறது அதிகமாக வேலை செய்யும். ஆனால் அதுவே ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, நாளும் தெரிஞ்சவன் சந்தைக்கு போனால் வாங்கவும் மாட்டான் கொடுக்கவும் மாட்டான்னு ஒரு பழமொழி. அதனால இவங்க எது பண்ணினாலும் கொஞ்சம் ரொம்ப அதீதமான ஒரு எதிர்பார்ப்பு, அதிகமாக அறிவை யூஸ் பண்ணுறது அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாமே ஒரு பிரேக் ஆகிடும். ஐயோ ரொம்ப அறிவாளியாக இருந்தாலும் இந்த உலகத்தில் வாழ விட மாட்டாங்கங்கிற மாதிரி. அப்போ இவங்க என்ன பண்ணணும், அந்த அறிவை அனுபவமாக அவங்க பயன்படுத்த கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அடுத்தவங்க சொல்கிற ஆலோசனைகளையும் இவங்க கேட்கறத முதல்ல கடைபிடிக்கிறது நல்லது.
ம்.
அடுத்து இவங்க வந்து குரு பகவானை வழிபடுறாங்க அப்படின்னா அந்த அனுபவம்ங்கிறது குருவுகிட்ட இருந்து தான் கிடைக்கும். எனக்கு படிப்பு மட்டும் இருந்தால் பத்தாது, அனுபவமும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அப்படிங்கிறப்போ அந்த குரு ஓரையில் அவங்க புதன்கிழமை அன்னைக்கு நம்ம மறிக்கொழுந்து இலைகளை வச்சு இறைவன்ட்ட அர்ச்சனை அலங்காரம் பண்ணி கொண்டை கடல் நெய்வேத்தியமாக வச்சு இவங்க சாமி கும்பிடுறாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன தெய்வத்தை இவங்க கும்பிடலாம் அப்படின்னா, பொதுவாக பெருமாள் வந்து இவங்களுக்கு ரொம்ப விசேஷமான சக்தியை கொடுக்கக்கூடியவராக இருப்பாங்க. அப்போ அந்த பெருமாளை இவங்க வழிபடுறது ரொம்ப விசேஷம். ஒரு சிலருக்கு அந்த குரு அவங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து தட்சிணாமூர்த்தி சொரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை அவங்க வழிபாடு பண்ணலாம். அது அவங்களுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.